இன்றைய முக்கிய நிகழ்வுகள். அதிகரிக்கும் ரெஸ்டோ பார், கலால் துறையை முற்றுகையிட்டு பாமகவினர் போராட்டம், போலீசாருடன் தள்ளுமுள்ளு. போலி ஷேர் மார்க்கெட் மூலம் ரூபாய் அறுபத்தி இரண்டு லட்சம் மோசடி, கொல்கத்தாவை சேர்ந்தவர் கைது. புதுச்சேரியில் கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் யாருக்குமே முதியோர் மற்றும் விதவை உதவித்தொகை கொடுக்க முடியாத நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் சுமார் முப்பத்தாறாயிரம் நபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையினால் செயல்படுத்தப்பட்டு வரும் முதியோர் மற்றும் ஆதரவற்றோர் ஓய்வூதிய திட்டம் மூலமாக மாதந்தோறும் உதவித்தொகை பெற்று வரும் முதியோர், விதவை, முதிர்கன்னி திருநங்கைகள் மற்றும் கணவரால் கைவிடப்பட்டவர் ஆகிய பல்வேறு பிரிவுகளில் கூடுதலாக பத்தாயிரம் புதிய பயனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை வழங்கும் விழா தட்டாஞ்சாவடி ஒழுங்குமுறை விற்பனை கூட மைதானத்தில் நடைபெற்றது. முதியோர் மற்றும் ஆதரவற்றோர் ஓய்வூதிய தொகை திட்டம் வாயிலாக மாதந்தோறும் தற்போது ஒரு லட்சத்து எண்பத்தோராயிரத்து அறுநூற்று பதினாறு பயனாளிகள் பயன்பெற்று வந்த நிலையில் செப்டம்பர் மாதம் முதல் கூடுதலாக புதியதாக பத்தாயிரம் பயனாளிகள் பயன்பெறவிருக்கின்றனர். ஆகவே மொத்தம் ஒரு லட்சத்து தொண்ணூத்தோராயிரத்து அறுநூற்று பதினாறு பயனாளிகள் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலமாக பயன்பெறுவர். இதில் முதற்கட்டமாக தட்டாஞ்சாவடி, மங்கலம், கதிர்காமம் மற்றும் இந்திரா நகர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் புதிய பயனாளிகளுக்கு உதவித்தொகை பெறும் ஆணைகளை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் முன்னிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கி தொடங்கி வைத்தார். விழாவில் சபாநாயகர் செல்வம், மாண்புமிகு அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாணசுந்தரம், சரவணகுமார், ரமேஷ், லட்சுமிகாந்தன், தலைமை செயலர் சரத் சவுகான் மற்றும் அதிகாரிகள் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். முன்னதாக விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, கடந்த ஐந்து ஆண்டுகால காங்கிரஸ் ஆட்சியில் சுமார் மூவாயிரம் விண்ணப்பங்கள் பெறப்பட்ட நிலையில் முதியோர், விதவை பென்ஷன் தொகை யாருக்குமே கொடுக்க முடியாத நிலையில் இருந்தது. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் தற்போது வரும் சுமார் முப்பத்தி ஆறாயிரம் நபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், முதியோருக்கு உதவுகின்ற அரசாக ஆளும் அரசு உள்ளதாகவும் அடுத்த கட்டமாக ஐயாயிரம் நபர்களுக்கு ஒரு மாத காலத்திற்குள் பென்ஷன் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், முதியோர் மற்றும் விதவை விண்ணப்பித்தவுடன் பென்ஷன் தொகை கிடைக்க வேண்டும் என்பதுதான் அரசின் எண்ணம் என்றும் தெரிவித்தார். மேலும் புதுச்சேரியில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்துள்ளதால் விரைவில் மேம்பாலங்களை கட்டுவதற்காக அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், விடுபட்ட மூன்று மாதங்களுக்கு சேர்த்து இலவச அரிசி வழங்கப்படும் என்றும், சட்டமன்றத்தில் மட்டுமல்லாமல் சொல்லாததையும் மக்களுக்கு அரசு செய்யும் என்றார்.
போலி ஷேர் மார்க்கெட் மூலம் ரூபாய் அறுபத்தி இரண்டு லட்சம் மோசடியில் ஈடுபட்ட கொல்கத்தாவை சேர்ந்த நபரை puducherry சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். காரைக்காலை சேர்ந்த ஒருவரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்ட நபர் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்தால் அதிக லாபம் பெறலாம் என்றார். அதனை நம்பி அந்த நபர் அறுபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது ஐந்து லட்சம் ரூபாய் முதலீடு செய்த நிலையில் ஏமாற்றப்பட்டார். இது குறித்த புகாரின் பேரில் puducherry சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்தனர். அதில் மோசடி பணத்தில் இருபத்தோரு லட்சம் ரூபாய் மேற்கு வங்கம் பரத்பூர் முர்ஷிதாபாத் பகுதியைச் சேர்ந்த ஸ்வப்பான் குமார் கோஷ் மகன் சந்து கோஷ் என்பவரது வங்கிக் கணக்கில் சென்றது தெரிய வந்தது. அதன் பேரில் இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான தனிப்படை போலீசார் மேற்கு வங்காளம் சென்றனர். அதில் சந்து கோஷின் தந்தையான ஆயுர்வேத மருத்துவர் ஸ்வப்பான் குமார் கோஷ் என்பவர் இந்த மோசடியில் தொடர்பில் இருப்பது தெரிய வந்தது. அதன் பேரில் ஸ்வப்பான் குமார் கோஷை கைது செய்த போலீசார் அவரை puducherry தலைமை குற்றவியல் நீதிபதி முன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இரண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் பண பரிமாற்றம் நடந்துள்ள வங்கிக் கணக்கின் உரிமையாளர் சந்து கோஷ் மற்றும் மோசடியில் தொடர்பில் உள்ளவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். ஓட்டு திருட்டு விவகாரத்தில் யாரெல்லாம் மோடிக்கு ஓட்டு போடவில்லையோ அவர்களெல்லாம் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் என்று கூறி மோடி பொய் பிரச்சாரம் செய்வதாக puducherry முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். இந்தியா முழுவதும் வாக்கு மோசடி பற்றி மக்கள் தெரிந்து கொள்ளவும், இந்திய தேர்தல் ஆணையம் ஐந்து கோரிக்கைகளை நிறைவேற்றவும், ஐந்து கோடி கையெழுத்துக்கள் பெற அனைத்து மாநிலங்களிலும் வாக்கு திருட்டு விழிப்புணர்வு பிரச்சார கையெழுத்து இயக்கம் காங்கிரஸ் கட்சி சார்பில் துவக்கப்பட்டுள்ளது. அதன்படி puducherry அண்ணா சாலை அருகே கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கட்சியின் மாநில தலைவர் வைத்தியலிங்கம் எம்பி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், மாஹே சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரமத், முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான கட்சியினர் கலந்து கொண்டு கையெழுத்திட்டனர். மேலும் கட்சி நிர்வாகிகளுடன் மாநில தலைவர் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பல்வேறு வணிக நிறுவனங்களுக்கு சென்று பொதுமக்களிடம் கையெழுத்து பெற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, தன் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருந்தால் அதை சந்திக்க தயாராக இருப்பதாகவும், பேரவைத் தலைவர் செல்வம் பற்றியும் அவரது தரம் பற்றியும் puducherry மக்களுக்கு தெரியும் என தெரிவித்த அவர், ஓட்டு திருட்டு விவகாரத்தில் யாரெல்லாம் மோடிக்கு ஓட்டு போடவில்லையோ அவர்களெல்லாம் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் என்று கூறி மோடி பொய் பிரச்சாரம் செய்வதாக தெரிவித்துள்ளார். கண்டமங்கலம் பகுதியில் ஒரே இரவில் அடுத்தடுத்து மூன்று இடங்களில் இருசக்கர வாகன திருட்டு, விலை உயர்ந்த இரண்டு வாகனங்களை மட்டும் திருடி சென்ற மர்ம நபர்கள்.
விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் விழுப்புரம் நாகப்பட்டினம் நான்கு வழி சாலை தேசிய நெடுஞ்சாலையில் அடுத்தடுத்து மூன்று இடங்களில் இருசக்கர வாகனங்களை திருடி சென்ற மர்ம நபர்கள் இரண்டு விலையுயர்ந்த வாகனங்களை மட்டும் திருடிக் கொண்டு ஒரு வாகனத்தை விட்டு சென்றுள்ளனர். இதனை அந்த பகுதியில் திருடப்பட்ட கடையின் உள்ள சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. அதன் அடிப்படையில் வழக்கு பதியப்பட்டு மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இதில் மருதூர் பகுதியைச் சேர்ந்த இளங்கோவன், கண்டமங்கலம் பகுதியைச் சேர்ந்த கதிர்வேல் மற்றும் மளிகை கடையில் பணிபுரியும் அகஸ்டியன் என்பவரது மூன்று வாகனங்கள் திருடப்பட்டுள்ளதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் இளங்கோவன் என்பவர் வாகனம் மற்றும் அருகில் உள்ள புதர்ச்செடியில் மறைத்து வைக்கப்பட்டு விட்டு மற்ற இரண்டு விலையுயர்ந்த வாகனங்களை மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். நான்கு வழிச்சாலையில் முழுவதும் விளக்குகளால் உள்ள இந்த பகுதியிலேயே இதுபோன்ற திருட்டுச் சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. கண்டமங்கலம் பகுதியில் தொடர்ந்து இருசக்கர வாகனங்கள் திருடப்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். காவல்துறையின் மெத்தன போக்கு, இரவு ரோந்து பணியின் காவலர்கள் ஈடுபடுகிறார்களா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. இருசக்கர வாகனத்தை இழந்த நபர்கள் வாகனம் கிடைக்குமா கிடைக்காதா என்ற குழப்பத்திலேயே உள்ளனர். புதுச்சேரியில் உள்ள மதுபான கடைகளின் நேரத்தை குறைக்க வேண்டும், விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள மதுக்கடைகளை மூட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பாமகவினர் கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் போலீசாருடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. புதுச்சேரியில் உள்ள மதுபான கடைகளின் நேரத்தை குறைக்க வேண்டும், விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள மதுக்கடைகளை மூட வேண்டும், புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது, புதுச்சேரியில் கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தும் ரெஸ்டோ பார்களை மூட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட பாமகவினர் தட்டாஞ்சாவடி பகுதியில் உள்ள கலால்துறை அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் திடீரென கலால்துறை அலுவலகம் சென்று முற்றுகையிட்டனர். காவல்துறையினருக்கும் பாமகவினரும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து காவல்துறையினர் கலால்துறை அலுவலக வாயிலை பூட்டி பாமகவினரை வெளியேற்றினர். தொடர்ந்து கலால்துறையை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பிய பாமகவினர் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
puducherry திருபுவனையில் இயங்கி வந்த ஸ்பின்கோ நூற்பாலையில் பணிபுரிந்த ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டிய அனைத்து பணிக்கொடை மற்றும் ஊதியத்தை நீதிமன்றம் வழங்க உத்தரவிட்டும் அதனை வழங்காத puducherry அரசை கண்டித்து உள்ளாட்சித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட வந்த நூற்பாலை ஊழியர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் அவர்கள் சாலையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry திருபுவனை பகுதியில் கடந்த முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக இயங்கி வந்தது puducherry கூட்டுறவு நிறுவனமான ஸ்பின்கோ நூற்பாலை. இங்கு நானூறு தொழிலாளர்கள் பணி செய்து வந்தனர். இந்நிலையில் தனியார் நிறுவனத்திடமிருந்து வாங்கப்பட்டு வந்த பஞ்சு போன்ற மூலப்பொருட்களை வாங்குவதை நிர்வாகம் நிறுத்தியதால் கடந்த மூன்று ஆண்டு காலமாக நூற்பாலையில் உற்பத்தி நிறுத்தப்பட்டது. இதனால் கூட்டுறவு நூற்பாலை ஊழியர்கள் நூற்பாலையை தொடர்ந்து அரசை இயக்க வேண்டும், தொழிலாளர்களுக்கு நிலுவையில் உள்ள சம்பளம், ஓய்வூதியக்காரர்களுக்கான ஓய்வூதியம் உள்ளிட்டவை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊழியர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்தும் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததை அடுத்து ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு நூற்பாலை மூடியதிலிருந்து முழு சம்பளம், அதேபோல் நிலுவைத் தொகை அனைத்தையும் உடனடியாக அரசு வழங்கி அதற்கான ஆவணங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என தீர்ப்பளித்தது. இந்த நிலையில் நீதிமன்றம் தீர்ப்பளித்தும் இதுவரை அரசு மற்றும் நூற்பாலை நிர்வாகம் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்காமல் மெத்தன போக்காக செயல்படுவதாக கூறி நூற்றுக்கும் மேற்பட்ட நூற்பாலை ஊழியர்கள் puducherry முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக உள்ளாட்சித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட வந்தனர். அப்போது அவர்களை ஆம்பூர் சாலை அருகே போலீசார் தடுப்புகள் அமைத்து தடுத்து நிறுத்தினர். இதனையடுத்து அவர்கள் சாலையில் அமர்ந்து அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் இருபத்தி ஆறாவது தொடக்க விழா முதலாம் ஆண்டு பொறியியல் மாணவர்களுக்கு நடைபெற்றது. இவ்விழாவில் டி சி எஸ் நிறுவனத்தின் சைபர் பாதுகாப்பு துறையின் விநியோக தலைவர் நடராஜன் சுவாமிநாதன் சிறப்பு விருந்தினராகவும் மற்றும் டி சி எஸ் நிறுவனத்தின் அகாடமிக் அலையன்ஸ் குழுமத்தின் மனிதவள மண்டல தலைவர் ரவிக்குமார் மூர்த்தி தலைமை விருந்தினராகவும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தலைமை வகித்தார். செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், இணைச் செயலாளர் வேலாயுதம் மற்றும் தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் இணைவேந்தர் நிலா பிரியதர்ஷினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி வரவேற்புரை ஆற்றினார். Sri Manakula Vinayagar institute of technology கல்லூரியின் முதல்வர் முனைவர் மலர்கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். கல்லூரி இயக்குநர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி தமது வரவேற்புரையில் கல்லூரியில் உள்ள அனைத்து பாடப்பிரிவுகள் உலகத்தர கட்டமைப்புடன் கூடி ஆய்வக வசதிகள், சர்வதேச சான்றிதழ் படிப்புகள், வேலை வாய்ப்புகள் மற்றும் கல்லூரியின் சிறப்பு அம்சங்களையும் சாதனைகளையும் எடுத்துரைத்தார். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் கல்வி வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவரைத் தொடர்ந்து தட்சசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தமது உரையில் இக்கல்லூரியை தேர்வு செய்தமைக்கும் மாணவர்களும் பெற்றோர்களும் கல்லூரிக்கு தரும் ஒத்துழைப்புக்கும் நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட நான்கு வருட கல்வி திட்டத்தினை தவறாமல் கடைபிடித்து மிக உயர்ந்த சம்பளத்தில் வேலை வாய்ப்பினை பெற வேண்டும். அதே வேளையில் அவர்கள் செயல் திட்டம் அல்லது செயலியை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பெற்றோர்கள் உடல் நலத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்து மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். மேலும் மாணவர்கள் மற்ற கல்லூரிகளில் நடக்கும் போட்டிகளில் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை தேசிய மற்றும் பன்னாட்டு அளவில் வெளிப்படுத்த வேண்டும் என்று கூறினார். ஒதியம்பட்டு சந்திக்குப்பம் ரோடு மெடிமிக்ஸ் கம்பெனி அருகில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ நீல சரஸ்வதி சமேத உச்சிஷ்ட கணபதி ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் Villianur commune Othiyambattu Sandikuppam road Medimix company அருகே அமர்ந்திருக்கும் ஸ்ரீ நீல சரஸ்வதி சமேத உச்சிஷ்ட கணபதி ஆலய மற்றும் ஸ்ரீ தத்துவ போதானந்தா சரஸ்வதி சுவாமிகள் ஆறாம் ஆண்டு குரு பூஜை விழா விழாவினை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கிற்கு மஞ்சள், குங்குமம், புஷ்பங்களை பூஜை செய்தனர். பெண்கள் தங்களின் வேண்டுதல் நிறைவேற கோரி விளக்குக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் உச்சிஷ்ட கணபதிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஒதியம்பட்டு கிராம பொதுமக்கள் ஸ்ரீ நீல சரஸ்வதி சமேத உச்சிஷ்ட கணபதி ஆலயம் மற்றும் ஸ்ரீ தத்துவ போதானந்தா சரஸ்வதி சுவாமிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரியில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பேனர் வைத்து நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கு சமூக ஆர்வலர்கள் எதிர்ப்பு தெரிவித்து சபாநாயகர் செல்வத்திடம் மனு அளித்தனர். புதுச்சேரி காமராஜர் நகர் சட்டமன்ற உறுப்பினரும் தற்போது புதிய அமைச்சராக பதவியேற்றுள்ள ஜான்குமார் அலுவலகம் காமராஜர் நகர் தொகுதியில் உள்ள வெங்கடா நகரில் அமைந்துள்ளது. இந்த அலுவலகத்தில் ஜான்குமாரின் மானசீக குருவாக உள்ள லாட்டரி அதிபர் மார்டின் மகன் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பேனர் வைக்கப்பட்டு அவர் மூலம் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் தினந்தோறும் அன்னதான நிகழ்வும் நடைபெற்று வருகிறது. இதற்கு மக்கள் ஒரு பக்கம் ஆதரவு தெரிவித்து வந்தாலும் மற்றொரு பக்கம் அரசு அலுவலகத்தில் தனி நபருடைய பேனரை வைத்து நலத்திட்ட உதவிகள் வழங்குவது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான ராம் முனுசாமி சட்டப்பேரவையில் சபாநாயகர் செல்வம் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோரை சந்தித்து மனு ஒன்றை அளித்தார். அதில் காமராஜர் நகர் தொகுதியில் உள்ள சட்டமன்ற அலுவலகத்தில் தொழிலதிபருடைய பேனர் வைக்கப்பட்டுள்ளது, அதனை உடனடியாக அகற்ற வேண்டும், அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என சபாநாயகர் செல்வம் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் உறுதியளித்தனர். புதுச்சேரி சுல்தான்பேட்டையில் உள்ள ராக் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான கல்லூரி துவக்க விழா கல்லூரி அரங்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் ராக் கல்லூரி குழுமத்தின் தலைவரும் முகமது ஃபரூக் தலைமை தாங்கினார். இவ்விழாவினை ராக் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் டாக்டர் ரவிச்சந்திரன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். மேலும் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் வகையில் சிறப்புரை ஆற்றினார். ராக் கல்விக் குழுமத்தின் புல முதன்மையர் பேராசிரியர் அருண் குலாலன் நோக்க உரையாற்றினார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் அறிவியல் மற்றும் மனித நேயங்கள் துறை ஒருங்கிணைப்பாளர் ரோகிணி தேவி வரவேற்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் ராக் பொறியியல் கல்லூரியின் பல்வேறு துறை தலைவர்கள் தமிழ்ச்செல்வம், முருகன், முருகன், டாக்டர் விஜய் ஆனந்தன், டாக்டர் சௌரி ராஜபிள்ளை, பாலச்சந்திரன் மற்றும் பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் முதலாம் ஆண்டு பொறியியல் மற்றும் முதுகலை வணிக மேலாண்மை மாணவ மாணவிகள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். அதிகரிக்கும் ரெஸ்டோ பார், கலால் துறையை முற்றுகையிட்டு பாமகவினர் போராட்டம், போலீசாருடன் தள்ளுமுள்ளு. போலி ஷேர் மார்க்கெட் மூலம் ரூபாய் அறுபத்தி இரண்டு லட்சம் மோசடி, கொல்கத்தாவை சேர்ந்தவர் கைது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.